சேலம் அஸ்தம்பட்டி பக்கமாக மெயின் ரோடு பேசியில் கமர்ஷியலாக ப்ராப்பர்ட்டிஸ் வந்திருக்கு. 2 ஃப்ளோரு வாடகைக்கு தர மாதிரி பார்த்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சூப்பரான இடம். மெயினான அஸ்தம்பட்டி ரோடு பேசிக்கலே கொடுத்துருக்காங்க. ஹோட்டல் ஆல்ரெடி இது வச்சுட்டு இருந்தாங்க. சார், நீங்கள் ஹோட்டல் வைக்கிறீங்க மாதிரி இருந்தால் சூப்பராக இது சூட் ஆகும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸு, கோர்ட் இருக்குது. அஸ்தம்பட்டி மெயினான ஏரியா. ஹோட்டல் பிஸ்னஸும் சூப்பராக சூட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் துணி கடை, டெக்ஸ்டைல் இந்த சைடே இல்லை. ஸோ பெரிய டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் வைக்கனாலும் வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே கோர்ட் இருக்காது. கோர்ட் டிபெண்ட் பண்ணி நீங்கள் லாயர் சம்மந்தமான ஆஃபீஸ் வைக்கலாம். இந்த பில்டிங்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ சிஏ ஆடிட்டிங் ஆடிட்டர் அந்த சம்மந்தமான ஆஃபீஸும் வைக்கலாம். சூப்பரான இடம். இந்த இடத்த பாருங்கள். ரெண்டு கீழே மேலேன்னு 2 ஃப்ளோர் கொடுத்துருக்காங்க. தண்ணி வசதிக்கு பிரச்சனை இல்லை. போர், இண்டிவிஜுவல் போர் இருக்குது. கீழே கடை வச்சுக்கிட்டு மேலே குடோன் வச்சுக்கிற மாதிரி ஆல்ரெடி இருந்தாங்க. ஸோ நீங்கள் குடோனாக வச்சுக்கலாம், ஆஃபீஸாக வச்சுக்கலாம், எப்படினாலும் வச்சுக்கலாம். சூப்பரான இடம். போர் வசதியோடு கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக ஓனர் நம்பர் தரேன். நீங்கள் அவர்கிட்ட கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில் கேட்டுட்டு நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி ஐடியா இருக்கோ, மெயின் ரோடு பேஸில் ஒரு சூப்பரான இடம் வந்திருக்கு. தண்ணி வசதியோடு கொடுக்குறாங்க. பாத்ரூம் வந்து எல்லாமே அட்டாச்சோடு இருக்குது. மேலும் ஏதாவது தகவல்னா கீழே கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணி.